Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா தட்டைக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். தட்டைக்கொட்டையும் கத்திரிக்காயும் இருந்தால் போதுங்க, இவ்வளோ டேஸ்டான குழம்பு செஞ்சிடலாம். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தட்டைக்கொட்டை குழம்பு செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் இன்றைக்கி ஒரு 2 சொம்பு தண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தகுந்தாப்பில் நான் இன்றைக்கி ஒரு 2 சொம்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த 2 சொம்பு தண்ணியும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட இப்போ கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டதும் நான் தட்டைக்கொட்டையை ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். நம்ம குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கணும். நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன் ஓவர் நைட். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொதித்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். கொட்டை நல்லா தண்ணியோடு வெந்து வரட்டும். அதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இது நல்லா வெந்துட்டுருக்கிற ஸ்டேஜ்லேயே நம்ம மசால் செலவு எல்லாமே அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு 7-8 சேர்த்துக்கோங்க. அது கூட 5 பல் போல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு 4 துண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட பச்சை மிளகாய் ஒரு 2 சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்தாப்பில் மூடி போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம குழம்புல கத்திரிக்காய் ஆட் பண்ணலாம். அதுக்கு கத்திரிக்காவை நம்ம எல்லாத்தையும் நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி வாஷ் பண்ணதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தட்டைக்கொட்டையும் நமக்கு வெந்து வந்துருச்சு. இது பாருங்கள், வெந்துருச்சா இல்லையான்னு இந்த கொட்டையை நசுக்கி பார்த்தா தெரியும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு இந்த நசுக்கி காட்டுறேன். இதை பாருங்கள், இப்போ நசுக்கலாம். கொட்டை நசுங்கிருச்சு. இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
தட்டைக்கொட்டை வெந்ததுக்கப்புறம் நம்ம அதில் கத்திரிக்காய் ஆட் பண்ணிடலாம். நறுக்கி வச்ச கத்திரிக்காவை அதே தண்ணியிலேயே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி மாற்றணும்னு அவசியம் இல்லைங்க. அதே தண்ணியிலேயே கத்திரிக்காவும் ஆட் பண்ணிக்காங்க. கத்திரிக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி விட்டுறலாம். கத்திரிக்காய் நல்லா ஒரு ஹாஃப் குக் ஆகட்டும். அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சில் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலை சேர்த்துக்கோங்க. நான் கையில் அளந்து எடுத்திருக்கேன். இது கூடயே கொஞ்சமாக சோம்பு, பட்டை இதையும் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. அதையும் இப்போ மூடி போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மிக்சி ஜாரில் ஒரு 2 பெரிய தக்காளியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அதுவும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கத்திரிக்காவும் ஆஃப் குக் ஆகிடுச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்ச தக்காளி விழுதை இதோடு சேர்த்துக்கலாம். தக்காளி விழுது நல்லா சேர்த்தனதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து அரைச்ச விழுதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்தோன்னா ஒரு கொதி வரட்டும். இது கூடவே தேவையான அளவு மறுபடியும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு கொதி வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒரு 2 சேர்த்துக்கலாம். அதையும் இதோட கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கலந்து கொடுத்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பேஸ்ட்டு இதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் கடலை அரைச்ச விழுதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஹை டு லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் குழம்ப. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வர வர இதை நல்லா கலந்து விட்டுக்காங்க. கொதி வெளியே விட்டுற விட வேணாம், பொங்கி வந்துட வேணாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. சீக்கிரம் நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும்.
இப்போ குழம்பு ஓரளவுக்கு முக்கால் பதம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே தேங்காய் சில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை லோ ஃப்ளேமில் விட்டுறலாம். லோ ஃப்ளேமில் விட்டதும் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டு தாளிப்பு கொடுத்துட்டு சோம்பும் சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை குழம்புல ஆட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் குழம்ப தாளிப்பு கொடுத்துட்டு மேலே கத்திரிக்காய் தட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொத்தமல்லி தழையும் தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான தட்டைக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு வீட்டிலே ஈஸியாக இப்படி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த குழம்ப நல்லா கலந்து விட்டுறலாம் பாருங்கள். இந்த அளவுக்கு பதமாக குழம்ப இன்ஸ்ட்ரக்ஷனோட ஃபாலோ பண்ணி செய்யுங்க உங்கள் வீட்டில். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ ஈஸியாக சூப்பராக வீட்டிலே தட்டைக்கொட்டை குழம்பு செய்கிறது எப்படின்னு நீங்கள் செய்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் சென்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களோட அன்பும் ஆதரவும் இருந்தால் தான் எனக்கு மோர் வீடியோ போட மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம சாதத்துக்கு கூட சர்வ் பண்ணிடலாம். தட்டில் கொஞ்சமாக சாதம் வச்சுக்கலாம். சாதத்தோடு இப்போ தட்டைக்குட்டை கத்திரிக்காய் குழம்பையும் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சாதத்துக்கூடையும் அப்படியே சுட சுட சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.